பரிபூர்ண கிருபாகடாட்ச சித்தியர்த்தம். கம்பெனி பேரு ஜென் சினிமாஸ் இது நாமாங்கிற வியாபாரஸ்தலே மம மம வியாபாரஸ்தலே இஷ்டதேவதா குலதேவதா கிரகதேவதா பாரம்பரிய தேவதா பரிபூர்ண கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் ஆதிலக்ஷ்மி தனலட்சுமி தானலட்சுமி சந்தானலட்சுமி சௌபாகியலட்சுமி குபேர மகாலட்சுமி வித்யாதி அஷ்ட சாம்ராஜ்ய கிரக மகாலட்சுமி பரிபூர்ணதா கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் திருப்பதி அலமேலுமங்க பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமினஹா அனுகிரகாது கோடி கோடி லாபகர உத்தியோக சித்தியர்த்தம்.
இன்னைக்கு வந்து power Laddu nought nought seven சொல்லி ஒரு டிடெக்டிவ் படம். இந்த படம் வந்து சிறப்பாக இன்னைக்கு பூஜை நடந்திருக்கு. இந்த படத்தை நான் டைரக்ட் பண்ணுறேன். ப்ரொடியூசர் வந்து டாக்டர் தினகரன் சொல்லி லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல் இருக்காரு. அவர் ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணி இப்போ மூணாவது படம் எடுக்கிறாரு. இந்த படம் ரொம்ப காமெடியும் த்ரில்லிங் உள்ள படம். ரொம்ப கதையெல்லாம் கேட்கும்போது ரொம்ப அதாவது ஆச்சரியம் இருக்குது, அதில் சந்தோஷம் இருக்குது. இந்த படத்தை நான் டைரக்ட் பண்ணுறது ரொம்ப பெருமைப்படுறேன். என்னுடைய மூணாவது படைப்பு இது. ஃபஸ்ட்டு லத்திகா, ரெண்டாவது பிக்கப்பு, இப்போ இந்த படம். இந்த பேர் நாங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு இருபது நாள் நாங்கள் யோசித்து ஒரு நூறு பேர் டைட்டில் வச்சு பார்த்தோம். எதுவுமே செட் ஆகலை. அப்புறம் power Laddu not not seven வைக்கும்போது ரொம்ப இது காமெடியாகவும் இருக்கும், ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு
அந்த பவர் லட்டோட பின்னணி என்ன சார்?
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. ஏற்கனவே லட்டு படம் ஜெயிச்சிட்டோம், அது மாதிரி இந்த படம் பவர் லட்டு வச்சு இன்னும் கொஞ்சம் ஜெயிக்கணுங்கிற ஒரு ஆசை. அதனால தான் அந்த பேர் திருப்பதி லட்டு மாதிரி இது ஒரு லட்டு. லட்டுன்னு வச்சாலே அந்த படம் வெற்றிங்கிற ஒரு எங்களுக்குள்ள ஒரு சென்டிமெண்ட். அதனால இந்த பவர் லட்டுன்னு வச்சோம். குழந்தைகளுக்கு ரொம்ப அந்த டைட்டில் பிடிக்கும், அதனால இந்த படத்தை வச்சிருக்கிறோம்.
ஹீரோயினி பத்தி சொல்லுங்க சார். நியூ பேஸ்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், ஏதோ பேசிகிட்டு இருக்கோம், இன்னும் ஒன்றும் வெற்றிங்கிற ஒரு எங்களுக்குள்ள ஒரு சென்டிமெண்ட். அதனால இந்த பவர் லட்டுன்னு வச்சோம். குழந்தைகளுக்கு ரொம்ப அந்த டைட்டில் பிடிக்கும், அதனால இந்த படத்தை வச்சிருக்கிறோம்.
ஹீரோயினி பத்தி சொல்லுங்க சார். நியூ பேஸ்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், ஏதோ பேசிகிட்டு இருக்கோம், இன்னும் ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகலை.
ஓகே,
ஒரு ரெண்டு மூணு பேர் ஆர்டிஸ்ட் பேசுகிறோம். யார் வராங்களோ அவங்கள பற்றி அப்புறம் நான் சொன்னேன். இப்போ நான் சொல்ல முடியாது.
ஹீரோயினி சிங்கிளா டபுளா?
டபுள் தான். ஒருத்தவங்க தெலுங்கு ஆக்டர்ஸு அவங்க வந்திருக்கிறாங்க. இன்னொரு மெயின் ஹீரோன்னு இன்னும் இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க. அது நாளைக்குள்ளே ரெடி ஆயிரும்.
ஓகே சார், இந்த பவர் லட்டு வந்து எல்லாருக்குமே சாப்பிடறதுக்கு உங்க டீம்ல இருக்கிற அந்த சார் கிட்ட பேசலாமா?
ஆ பேசலாமே.
என் பேர் வெங்கட். ஆம், நான் ஒரு கார்ப்பரேட் பர்சன், பட் சினிமா ஒரு பேஷன். என் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து ரோபோ, ரஜினி சார் கூட கமிஷனராக நடிச்சிருந்தேன். சிங்கம் த்ரீ சீஃப் மினிஸ்டராக நடிச்சிருந்தேன். இப்போ பெங்காலி ஹிந்தி படம்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு மூணு முயற்சி ஹிந்தியில் டைரக்ஷனுக்கு பண்ணக்கூடிய முயற்சி நடந்துட்டு இருக்கு. ஆஹ் அதான் இப்போ
இதுல உங்களுடைய ரோல் வந்து வில்லனா சார்?
இப்போதான் அவர் அவர் தான் சொன்னாரு, நான் தான் வில்லனா பண்ண போறேன்னு.
ஓகே.
பட் வினோத் கூட ரெண்டு மூணு படத்துல நான் ப- இது பண்ணியிருக்கேன்.
ஆனா இப்ப வர வில்லன்லாம் ரொம்ப கியூட்டா இருக்காங்க சார்.
இவர் கியூட் இல்லையா?
அதான் கியூட்டா இருக்காங்க சொல்றேன்.
ஸோ ஹிந்தியில ரெண்டு ப- படம் வில்லனா பண்ணிட்டு இருக்கேன் இப்போ. அஹ் பெங்காலில ஒரு படம் வில்லனா பண்ணிட்டு இருக்கேன் நான். தமிழ்ல இந்த ப- இந்த பெல்வாட்டம்னு படத்துல அந்த கழுகு சிவா அவரோட படத்துல வில்லனா பண்ணியிருக்கேன். அது ரிலீஸ் ஆக பாக்கி இருக்கு.
Thank you sir, thank you sir.
இன்னொரு இது மட்டும் சேர்த்துங்க. என்னுடைய இனிய நண்பர் குடும்ப அட்வொகேட்டு பூனா வந்து இங்கே வந்திருக்கப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
நான் புவனா, அட்வொகேட்டாக ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸில் இருக்கேன். சாரோட படம் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு முதல் நான் வாழ்த்திக்கிறேன். சாரோட மூணாவது படம் கண்டிப்பாக இது வெற்றி அடையும். பேரை கேட்டாவே பவர் லட்டு, ரெண்டுமே பவர், சாரும் பவர், பேரும் பவரு. ஸோ பவருக்கு ஏற்ற மாதிரி இந்த படம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக அமையணும்னு சொல்லிட்டு நான் வாழ்த்திக்கிறேன். அதுக்காக தான் இந்த பூஜைக்கு வந்திருக்கேன். பூஜை நல்லபடியாக முடிஞ்சிருக்கு.
ஆஹ் என்னுடைய பேர் வந்து கனல் சத்யா. நானும் வந்து இந்த பூஜைக்கு வந்திருக்கேன்னு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நானும் ஒரு பத்து படம் பண்ணியிருக்கேன். இப்போ வரதராஜ படம் முடிஞ்சிட்டு வந்திருக்கோம்.
கண்டிப்பாக நம்ம பண்ணுறோம்.
சாருடைய படமும் வெற்றி அடையணும்னு மேலும் மேலும் நாங்கள் வாழ்த்துகிறோம்.
இல்லை, அடுத்து ஷூட்டிங் நம்ம கூப்பிட்டோம். அப்போ ஒரு பூஜை ப்ரெஸ் மீட்டிங் இருக்கு, அதில் நான் சொல்லுவேன்
அவர் எடுத்த ரெண்டு மூணு படமும் ரொம்ப நல்லா இருந்தது. இதுலேயும் நாங்களும் சேர்ந்து நடிக்கணும்னு ஆசைப்படுறோம். வேற ஒன்றும் இல்லை.
எல்லாம்.
வணக்கம். ஆஹ் நான் ரெயின்போ சிட்டி சேர்மன். என் பேர் வானவில் ஷேக் சொல்லுவாங்க. சார் வந்து இந்த படம் இந்த சாருடைய என்னுடைய சீஃப் கெஸ்ட்டாக போட்டிருந்தாங்க. சார் ரெண்டு ப்ரோக்ராமுக்கு வந்திருக்காங்க நம்ம ப்ரோக்ராமில். நீங்கள் அவரை பார்த்து சந்தோஷப்பட்டேன். ஆஹ் இந்த படம் நிறைய வெற்றி அடையணும்னு வாழ்த்துறேன். ஏன்னா அவர் அவருடைய ரசிகர் நான். மேலே பவர் ஸ்டார்னு போட்ட உடனே சரி, நான் நான் இப்போ பிஸி ஷெடியூலு, இன்னைக்கு சாருக்காக தான் வந்தேன், அவரை பார்த்து பேசணும்னு. கண்டிப்பாக அவர் அவருடைய ரசிகர்ல என் எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்லாம் அவர் ரசிகர் தான். அவர் பார்க்க போறேன்னு சந்தோஷப்பட்டாங்க. அஹ் நல்ல நல்ல ஒரு அழகான நடிகர், நகைச்சுவையான நடிகர். ஒரு அவர் படத்தை பார்த்தாலே போர் அடிக்காது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆகி இன்னும் நல்லா வரணும். அஹ் இன்னும் அதை வெற்றி பண்ண வாழ்த்துறேன். Thank you.
N name வந்து ராம் ஆனந்த். நான் ஒரு நியூ ஆர்டிஸ்ட், ப்ளஸ் ஸ்டோரி இதெல்லாம் கூட எழுதுவேன். வைஜெயந்தி ஐபிஎஸ்ல நடிச்சிருக்கேன், ஒரு ஸ்மால் ரோல். இப்போது இந்த படத்துலையும் ஒரு சின்ன ரோல் நடிக்க போகிறேன். வினோத் சார் தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஸோ அவருக்கு I have to thank him a lot. அதுக்கப்புறம் இந்த படம் வந்து ஒரு காமெடி சப்ஜெக்ட், ஒரு கைண்ட் ஆஃப் த்ரில்லர். இது வெற்றியடைய நான் I pray to God and I wish the team the success.
என் பெயர் பழமலை. என் என் மனைவி பேர் பூங்கோதை. எனக்கு மகன் தின என் மகன் பேர் தினகரன். டா டாக்டர் படிச்சிருக்காரு. அதோட இப்போ இந்த படத்தை எடுக்கிறாரு.
படமும் குலதெய்வம்னு ஒரு படம் எடுத்தோம். அடுத்தது ரெண்டாவது இப்போ ஐ அது இல்லை மூணாவது, இது மூணாவது
இந்த பவர் லட்டுன்னு இது எடுக்கிறோம். அது இடையில இருக்கிற படம் பேர், அது பேர் தெரியல.
அந்த படம் இது வைத்திய
அது வை வைஜெயந்தி ஐ ஐபிஎஸ்.
அது எடுத்து முடிச்சாச்சு. அது டப்பிங்கு போய் எல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ மூணாவது ரெட்டுன்னு எடுக்கிறோம்.
இப்போ இது பவர் லட்டு பவர் லட்டு
பவர் லட்டு.
பவர் ஆமாம் வச்சு எடுக்கிறோம். இந்த படத்தில் எங்கள் பிள்ளை டாக்டர் வந்து ஹீரோவாக நடிக்கிறாரு. வந்து ரெட்டுங்கிற படத்தில் பவரோட இது எடுக்க நடிக்கிறாரு.
பவர் லட்டு.
அப்புறம் வந்து எல்லாம் பெரியவங்களோட ஆசீர்வாதத்தோட இன்னும் மேலுக்கு மேலும் வளரணும், நல்லா வரணும்.